வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதிய ரயில்வே கால அட்டவணை அப்படிங்கிறது வெளியாக இருக்கிறது. அதனால் பல்வேறு ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறத ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது மாறி இருக்கிறது. அந்த வகையில் நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம், பல்வேறு ரயில்களின் நேரம் மாறி இருக்கிறது அப்படின்னு. அந்த வகையில் இன்னைக்கு விடுபட்ட இரண்டு முக்கியமான ரயில்களின் நேர மாற்றத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி ரெண்டு. நம்ம பெரும்பாலுமே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். போடிநாயக்கனூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில். வழக்கமாக இந்த ரயிலானது ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய மூன்று நாட்களுமே எட்டு முப்பது மணிக்கு இரவு நைட்டு எட்டு முப்பது மணிக்கு போடி நாயக்கனூரில் இருந்து கிளம்பி தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மதுரை வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு போய் சேரக்கூடிய நேரம் ஏழு மணி நாற்பத் ஐம்பி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு காலையில் போய் சேர்ந்துட்டு இருந்தது. இந்த ரயிலுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த ரயிலானது காலையில் ஏழு ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் சென்னை சென்ட்ரலுக்கு போய் சேரும். ஆனால் புறப்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மாற்றி இருக்கிறாங்க. எட்டு முப்பது மணி இரவு கிளம்பி கொண்டிருந்த இந்த ரயிலானது இருபது இருபது நிமிடங்கள் தாமதமாக புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதாவது எட்டு ஐம்பது மணிக்குத்தான் இந்த ரயிலானது போடிநாயக்கனூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். எட்டு ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதிமூணு நிமிஷத்தில் தேனியை போய் அடைகிறது. ஒன்பது மூணு மணிக்கு அங்கிருந்து பதிமூணு நிமிஷத்தில் ஆண்டிப்பட்டி அடைகிறது. மதுரை வரைக்கும் நேர மாற்றம் இருக்கிறது. அதற்கடுத்து வழக்கமான டைமிங்கில் இந்த ரயிலானது இயங்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி அஞ்சு சென்னை எக்மோரிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். வழக்கமாக இந்த ரயிலானது ஈவினிங் நாலு பத்து மணிக்கு சென்னை எக்மோரில் இருந்து புறப்படும். ஆனால் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில் இருந்து இந்த ரயிலானது பத்து நிமிடங்கள் முன்பாகவே புறப்பட்டுவிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால் நாலு பத்து மணிக்கு திருச்செந்தூர் ரயிலை பிடிக்கலாம் அப்படின்னு எண்ணம் இருந்தால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈவினிங் நாலு மணிக்கே இந்த ரயிலானது சென்னை எக்மோரிலிருந்து புறப்பட்டு சென்றுவிடும். அதே மாதிரி மறுநாள் காலையில் ஆறு பத்து மணிக்கு திருச்செந்தூர் போய்கிட்டு இருந்த இந்த ரயிலானது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆறு மணிக்கே இந்த ரயிலானது திருச்செந்தூரை சென்றடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.